அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையே வெறும் 4% வாக்கு வித்தியாசம் மட்டுமே உள்ளது. அதிமுக வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் வெற்றி பெற்று விடலாம். பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் வெளியிடப்பட்டுள்ள அனைத்து கருத்து கணிப்புகளும் வரும் தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதிமுக இரண்டாவது இடத்தை பெறுவதற்கு கூட தள்ளாடி கொண்டிருக்கிறது என்றே கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சி அதிமுக என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் எதிர்க்கட்சி வரிசையில் அமரும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் வரும் தேர்தலில் திமுக 40-45% வாக்கு வங்கியை பெற்று வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று அதிமுக கூட்டணியோ 30-39% வாக்கு வங்கியை பெறும் என்றும், இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் 8-14% வாக்கு வங்கியை பெறும் என்றும், நாம் தமிழர் கட்சி 4-6% வாக்கு வங்கியை பெறும் என்றும், மற்ற கட்சிகள் 5% வாக்கு வங்கியை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த கணக்குகளின் அடிப்படையில் பார்த்தால் மீண்டும் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திமுக மண்டல வாரியாக ஒரு சில மண்டலங்களில் வலிமையாக இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சென்னை மண்டலம், வடக்கு மண்டலம், டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் திமுக வலிமையாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக கொங்கு பகுதியில் மட்டுமே வலிமையாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கொங்கு பகுதியில் அதிமுக எவ்வளவு வெற்றி பெற்றாலும் கூட அவற்றை வடமண்டலம் மற்றும் டெல்டா பகுதியிலிருந்து திமுக டேக்கல் செய்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் சென்ற முறை வெற்றி பெற்றது போன்று இந்த முறை கொங்கு பகுதியில் அதிக வெற்றியையும் அதிமுகவால் பெற முடியாது என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைத்துள்ளது. கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெருத்த செல்வாக்கு உள்ளது. இதே போன்று தென் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. மற்ற மாவட்டங்களில் அந்த அளவிற்கு இல்லை. இந்த பகுதிகளில் அதிமுகவிற்கு பெருத்த செல்வாக்கு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அங்கு தேசிய கட்சிகள் அதிக அளவு கோலோச்சி வருகின்றன. அதன் அடிப்படையில் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி வலிமையான கூட்டணியாக தென் தமிழகத்தில் பார்க்கப்பட்டு வருகிறது. இதேபோன்று டெல்டா பகுதி, சென்ற தேர்தலிலும் கூட டெல்டா பகுதியில் வெறும் 4 இடங்களில் மட்டுமே அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. அதற்கு காரணம் டிடிவி தினகரன் என கூறப்பட்டது. டிடிவி தினகரன் அமமுக தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து போட்டியிட்டிருந்தார். அவரது கட்சி 2.31% வாக்கு வங்கியை பிரித்திருந்தது. அவர் பிரித்திருந்தது குறைவான வாக்கு வங்கி என்றாலும் கூட இதனால் அதிமுக 25 தொகுதிகளில் தோல்வி அடைவதற்கு வித்திட்டது. மேலும் திமுக வெற்றிக்கும் இது காரணமாக அமைந்துவிட்டது. டிடிவி தினகரன் அவர்கள் 2% வாக்கு வங்கியை பிரித்து அதிமுகவின் தோல்விக்கு வித்திட்டார் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தாலும் வரும் தேர்தலில் டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஐயோ எங்கள் கூட்டணியில் இணைக்க மாட்டோம் என எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டமாக கூறி வருகிறார். இது அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியோ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் எங்களோடு தான் உள்ளார்கள், அவர்கள் எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறார்கள் என கூறி வந்தாலும் கூட இவர் தொடர்ந்து இல்லை என்று கூறி வருகிறார். ஒருவேளை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறி தனியாகவோ அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தோடோ கூட்டணி அமைத்துவிட்டால் அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக சென்றுவிடும். இப்படி அனைத்து பகுதிகளிலுமே அதிமுகவுக்கு மிகப்பெரிய சவால்கள் உள்ளது. என்ன சவால்கள் இருந்தாலும் கூட அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 4 மட்டுமே. சென்ற 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் கூட அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 3 மட்டுமே. இந்த 3 வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக அமோக வெற்றியை பெற்று பல இடங்களில் வெற்றி வாகை சூடியிருந்தது. தற்பொழுது 4% வாக்கு வித்தியாசம் என்ற போது இதைவிட அதிக தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. மேலும் சென்ற முறை அதிமுக கூட்டணி 75 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறை அதைவிட குறைவாக பெறுவதற்கான வாய்ப்புள்ளதாகவே கூறப்படுகிறது. சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே அணியாக இருந்தது. தற்போதைய சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி 2 அணிகளாக உள்ளது. அன்புமணி தலைமையிலான அணி அதிமுகவோடு தான் கூட்டணி அமைப்பார்கள், அதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் ராமதாஸ் அணி யாரோடு கூட்டணி அமைப்பார்கள் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஒருவேளை இவர்களும் அதிமுகவிற்கு சென்றால் என்ன நிலை நிகழும் என்றும் தெரியவில்லை. ஒருவேளை இறுதி நேரத்தில் தந்தை மகன் இருவரும் சமாதானமாகி ஒரே அணியாக செயல்பட்டால் அது அதிமுகவிற்கு சாதகமாக முடியும். இப்படி அதிமுகவிற்கு பல இடங்களில் பெரும் பின்னடைவாகவே இருந்து வருகிறது. இருப்பினும் கூட அதிமுக இந்த ஓட்டைகளை அடைத்து மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கிவிட்டால் வெற்றி பெற்று விடலாம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி அல்லது தமிழக வெற்றி கழகத்தோடு அதிமுக கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு சென்ற தேர்தலில் 8.5% வாக்கு வங்கி கிடைத்திருந்தது. அது விஜயால் இந்த தேர்தலில் பிரிக்கப்படும் என்று கூறப்பட்டாலும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் 5% வாக்கு வங்கி கிடைத்தால் கூட அது அதிமுக கூட்டணியோடு இணைந்தால் மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவித்து விட்டார்கள். அதே போன்று விஜயை கூட்டணியில் இணைக்க பல்வேறு முயற்சிகளை NDA கூட்டணியிலும் அதிமுகவிலும் மேற்கொள்ளப்பட்டது. அது அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. விஜய் தனது தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். எப்படி பார்த்தாலும் அதிமுகவிற்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. நன்றி.